திருவாடனை அருகே மூன்று கோவில்களில் அடுத்தடுத்து கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை அருகே உள்ள கல்லூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு சித்தி விநாயகர் பரிவார தெய்வங்கள் அருள்மிகு பிடாரியம்மன், அருள்மிகு திருவேட்டை ஐயனார் மற்றும் பரிவார தெய்வங்கள் ஆலய கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக இன்று நடைபெற்றது. முன்னதாக காலை நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நாடி சந்தானம், மகா பூர்ணாகுதி, தீபாராதனையை தொடர்ந்து கடம் புறப்பாடு நடந்தது. அனைத்து கோவில்களிலும் மகா கும்பாபிஷேகம் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. ஒரே கிராமத்தில் மூன்று கோவில்களில் அடுத்தடுத்து நடந்த கும்பாபிஷேகத்தினை காண மக்கள் குவிந்தனர். ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி கும்பாபிஷேகத்தில் சுவாமி அருள் பெற்று சென்றனர். கிராமத்தினர் சார்பில் அன்னதானம் ஏற்பாடுகள் செய்திருந்தனர்.
அழகாக கும்பாபிஷேகம் நடக்கின்ற திருவடி வந்து சென்ற காட்சியை நாம் கண்டு கொண்டோம். அதுதான் ஐயனாருடைய பெருமை.
உரிமையாளர் சார்பிலே வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உள்ளே கும்பா மகாபிஷேகம் நடக்க இருக்கிறது. தயவு செய்து அனைவரும் மகா
பொங்கி வரும் செல்வம் 16, பொங்கி வரும் செல்வம் 16. பழம் பாடல் ஒன்று தெளிவாக சொல்லுகிறது. புள்ளினால் வருடம் கோடி, புது மண்ணால் 10 கோடி, தெள்ளிய
ஓம் ஹ்ரீம் ஆதாரசக்தயே நமः. ஓம் காம் அனந்தாய நமः. வாசுகினே நமः. ஓம் ஹாம் தட்சகாய நமः. கர்க்கோடகாய நமः. ஓம் தனிப்பெரும் கருணை வேதநாதாய வித்மஹே பவபுத்ராய தீமஹி தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத். சுடரே சூழலி விளக்கே
கேட்டுக்கொள்கிறோம். அதாவது புகழ்நாமம் செவிகேற்ப நானாரும் நலிந்து ஏத்த பெறலாம் நல்வன் வாழ்வார்கள் வாழ்த்த வாய்மதி அமர்ந்த சுந்தரம் அந்த கட்டழகு கொண்டதொரு கட்டழகு ஏறவனம் வாழ்வது ஆயிரத்து.